வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற காணொளி வந்து லண்டனில் இருக்கிற ஒரு மிருக காட்சி சாலைக்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது சின்ன பிள்ளைகளை வந்து இந்த மிருக காட்சி சாலைக்கு வந்து கூட்டிக் கொண்டு வருவாங்க. அங்கே பாருங்கள், ஒரு பெரிய மிருகம் மாதிரி ஒன்று இது. ஆனால் இது வந்து ரியலான மிருகம் கிடையாது. இது வந்து எலக்ட்ரிக்கால் செய்யப்பட்ட ஒரு மிருகம். அதாவது ஆட்டோமேட்டிக்காக இயங்குற மிருகம். பார்க்குறதுக்கு வந்து உண்மையிலேயே ரியலான ஒரு மிருகம் மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், எங்கால பெரிய ஒரு முதலை மாதிரி ஏதோ ஒன்று நிற்கிது பாருங்கள். இது என்ன மிருகம்ன்றே தெரியல எனக்கு. பாருங்கள், வாயாடிக்கணும். இது வந்து பார்க்க ரியலாகவே இருக்குது. அதே மாதிரி இங்கால நிறைய எப்படி பெரிய பெரிய மிருகங்கள் வந்து இந்த மிருக காட்சி சாலையில் வந்து இருக்குது. ஆனால் வந்து ரியலான மிருகம் இல்லை, ஆனால் பார்க்குறதுக்கு ரியலாகவே இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாமே வந்து அதாவது அந்த சின்ன பிள்ளைகளுக்காண்டி தான் இந்த மிருகங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கு. சின்ன பிள்ளைகளை அந்த அந்த விரட்டுறதுக்காண்டி, ஒரு வியந்து பார்க்குறதுக்காண்டி அப்படியான ஒரு மிருக காட்சி சாலை தான் இது. பாருங்கள், இதில் கூடவே வந்து சின்ன பிள்ளைகளை தான் எல்லாருமே கூட்டிக் கொண்டு வந்திருக்கணும். ஏன்டா சொன்னால் இது வந்து சின்ன பிள்ளைகள் வந்து பார்க்கக்கூடிய ஒரு மிருக காட்சி சாலை தான் இது. அதால் தான் வந்து நிறைய வந்து அந்த எலக்ட்ரிக்கால் செய்யப்பட்ட மிருகங்கள் வந்து அந்த ரியலாக இருக்கிற மாதிரி சின்ன பிள்ளைகளுக்காண்டி அப்படி செஞ்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதில் பெரிய பறவை மாதிரி ஒன்று நிற்கிது. இதெல்லாமே ரியல் இல்லை, இதெல்லாம் எலக்ட்ரிக். ஆனால் பார்க்குறதுக்கு வந்து ரியலாகவே தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் வந்து இது வந்து ரியலான ஒரு பறவை ஒன்று இல்லை. ஆனால் பார்க்குறதுக்கு ஒரு இயற்கையாக ஒரு அப்படி ஒரு செமையாக இருக்குது நான் பார்க்குறதுக்கு. இதை பாருங்கள், இது வந்து ரியலான ஒரு பறவை. இது பறவை என்று தெரியல, இது வந்து ரியல் இல்லை, இது வந்து பொய் தான். ஆனால் எலக்ட்ரிக்கில் செய்யப்பட்டிருக்குது. இந்த பாருங்கள், எந்த பெரிய மிருகம் ஒன்று உண்டு. ஆனால் இதில் நிற்கிற யானை வந்து ரியலான யானை தான். இதையும் பொய் நினச்சி போடாங்க. இது வந்து ரியலான யானை. இங்கால வந்து கொஞ்சம் ரியலான மிருகங்கள்லாம் வச்சுருக்கிறாங்க. ஆனால் அதை வந்து கிட்ட போக முடியாது, நெட் அடித்து வச்சுருக்காங்க. நாங்கள் பார்க்க பக்கத்தில் போக முடியாது. சின்ன சின்ன பிள்ளைகள் வந்து ஆபத்தான விஷயங்கள் இருக்கும் தானே. இது பறவைகள், ஒரு நீச்சல் தடாகம் மாதிரி பாருங்கள், அதுக்குள்ளே பறவைகள் நிற்கிது. இப்படியான இடங்களுக்கு வந்து வெளியே வந்து சின்ன பிள்ளையை கூட்டிக் கொண்டு போகும்போது அவர்களுக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு மனநிலை ஒன்று ஏற்படும்.
இது வந்து என்னென்னு சொன்னீங்கன்னு சொன்னால், இது வந்து ஒவ்வொரு மிருகங்களுடைய பலத்தை வந்து, அதாவது அந்த ஒரு மிருகத்தினுடைய அந்த நீ இந்த கயித்தை இழுக்கும்போது வந்து அந்த புலியோடைய அந்த புலியுண்ட அந்த பலத்துக்குரிய ஸ்ட்ரென்த் வந்து அதில் இருக்குது. இது வந்து யானைக்குரிய ஸ்ட்ரென்த். நாங்கள் இழுக்கும்போது யானைன்ற இழுக்கவே முடியாது. இந்த குரங்கின்ற வந்து இழுக்க முடியும். இப்போ சின்ன பிள்ளை இழுக்கிறாங்க. குரங்கின்ற பலம் எப்படி இருக்கும், அப்படி ஒவ்வொரு மிருகத்தோட பலம் எப்படி இருக்கும்னா அந்த கயிற்றுல வந்து அவங்க செஞ்சுருக்காங்க. அந்த அதுக்குரிய வெயிட்டை வந்து அந்த கயிற்றுல கொடுத்துருக்குறாங்க. இழுக்கும்போது வந்து ஒவ்வொரு மிருகத்துடைய வெயிட்டும் இருக்கும். யானை என்றால் இழுக்கவே முடியாது. இங்கே பாருங்கள், இங்கே வந்து ஆடுகள், செம்மறி ஆடுகள் பாருங்கள்.
Grassland animals,
இந்த பூச்சியை பாருங்கள்.
zebras, grassland animals, going to the zoo.
ஒரு பெரிய ஒரு காடு மாதிரி அதை வந்து அப்படியே செதுக்கி அப்படியே ஒரு நீட்டாக செஞ்சு வச்சுருக்காங்க. ஒரு ஷூ மாதிரி அப்படியே கட்டி வச்சுருக்காங்க. உண்மையிலேயே பார்க்குறதுக்கு ஒரு பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருக்குது. இது எல்லாமே ரியலான பறவைகள், மிருகங்கள் தான். ஆனால் எல்லாமே நெட் அடித்து வச்சுருக்காங்க. ஏன்னு சொன்னால் உள்ளே போகும் சில ஆபத்துகள் ஏற்படும்ன்றதுக்காண்டி தான் நெட்டில் அடித்து வச்சுருக்காங்க நீட்டாக.